பாஷா படத்தின் இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணாவின் தங்கச்சி தான் நேருக்கு நேர் படத்தில் விஜய்க்கு அண்ணியா நடிச்சிருந்த சாந்தி கிருஷ்ணா. சாந்தி கிருஷ்ணாவுக்கு இருபது வயசுலேயே கூட சேர்ந்து நடித்த நடிகர் ஸ்ரீநாத்தை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களாம் சாந்தி கிருஷ்ணா. சாந்தி கிருஷ்ணாவுக்கு ஒரு மகன் ஒரு மகள் இருக்காங்களாம், அமெரிக்காவில் இருக்காங்களாம். இவங்களுக்கு இங்கே சொந்த வீடு கிடையாதாம், அண்ணன் வீட்டில் தான் தங்கியிருக்காங்களாம். கூட பிறந்தவங்க மூணு அண்ணனாம் சாந்தி கிருஷ்ணாவுக்கு. சாந்தி கிருஷ்ணா தான் கடைக்குட்டியாம். சாந்தி கிருஷ்ணாவின் ரெண்டாவது அண்ணன் தான் இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா. சாந்தி கிருஷ்ணா பிறந்து வளர்ந்த எல்லாமே மும்பையாம். தன்னோட பேர் சாந்தின்னு வச்சதுக்கான சுவாரஸ்யமான காரணத்தையும் சொன்னாங்க சாந்தி கிருஷ்ணா. என்னன்னா அப்பா கிட்ட கேட்டாங்களாம் சாந்தி கிருஷ்ணா, எனக்கு எதுக்குப்பா சாந்தின்னு பேர் வச்சுன்னு கேட்டதுக்கு அப்பா சொன்னது, அது வந்து மூணு ஆம்பளை பசங்களுக்கு அப்புறமா ஒரு பொண்ணு பிறந்தாங்க, அப்போ பொண்ணு பிறந்தது மனசுக்கு ரொம்ப சாந்தியாக இருந்துச்சு, அதனால தான் உனக்கு சாந்தின்னு பேர் வச்சதா சொன்னாங்களாம் அப்பா. பெரிய அண்ணன் பேர் ஸ்ரீராமு, அவங்க மனைவி பேர் அதாவது மூத்த அண்ணி பேர் சாந்தி தானாம். ரெண்டாவது அண்ணன் இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா, ரெண்டாவது அண்ணி பேர் சந்திரா, மூணாவது அண்ணன் சதீஷ் கிருஷ்ணா, மூணாவது அண்ணி பேர் சாந்தி தானாம். சாந்தி கிருஷ்ணாவுக்கு பதினொன்றாவது படிக்கும்போது தமிழ் படம் நடிக்கிற வாய்ப்பு வந்ததாம் தன்னோட அண்ணன் இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா மூலமாக. அந்த படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னு ரிலீஸ் ஆன பன்னீர் புஷ்பங்கள். பன்னீர் புஷ்பங்கள் படத்தோட இயக்குனர் பி வாசுவும் இயக்குனர் சந்தான பாரதியும் ரெண்டு பேரும் சேர்ந்து இயக்குநர்களாக அறிமுகமான முதல் படம் பன்னீர் புஷ்பங்கள். பன்னீர் புஷ்பங்கள் படத்துக்கு இசை இளையராஜா, பாடல்கள் எழுந்து கங்கை அமரன். பன்னீர் புஷ்பங்கள் படத்தில் பாடல் எல்லாமே சூப்பர் ஹிட்டு.